ரொம்ப பாரம் அதிகமாகுதுன்னு அன்பு சபையே, உங்களை நிக்க வச்சு அற்புதத்தை காண்பிப்பார். நிக்க வச்சு அற்புதத்தை காண்பிப்பார். இங்க ஆண்டவர் எதிர்பார்க்கிறது, இந்த பாரத்துல நீ விலகிறாத, நீ நில்லு. இந்த சிச்சுவேஷன்ல நீ விலகிறாத மோசே, நீ நில்லு. அன்பு சகோதர சகோதரி, நெருக்கம் அதிகமானது விலகிறாதீங்க, விசுவாசத்துல நில்லுங்கள். உங்கள் கர்த்தர் உயிரோடு இருக்கிறார். என் மீட்பர் அவர் உயிரோடு இருக்கிறார். யோபின் வாழ்க்கையில கர்த்தர் முகத்தை பார்த்து அற்புதம் செய்வது, யோபு பல வார்த்தைகளை பேசினாலும், பல வார்த்தைகள் ஆண்டவர்ட்ட கொஸ்டின் எழுப்பினாலும், யோபு தேவன் அனுமதித்ததிலிருந்து விலகல. பாரம் அதிகமானதும் தேவனை தூஷித்தவன் அந்த பாதையிலிருந்து விலகல, அவன் நிக்கிறான். கேள்வி எழும்பிச்சு, பாரம் அதிகமானதும் சில நெருக்கம் அதிகமானதும் யோபுக்கு கேள்வி எழும்பிச்சு. ஆனால் பாதை விட்டு விலகல, பாதை விட்டு விலகல. அன்பு சகோதரர், வார்த்தையை ஆவியானவர் உள்ளத்தில் எழும்ப பண்ணி கொண்டிருக்கிறார். நீ நில்லு, நீ நின்று, நீ நின்று கொண்டு கர்த்தர் உனக்கு செய்யும் அற்புதத்தை பார். நான் நிற்கிற இந்த சிச்சுவேஷன்ல தேவ கரம் எனக்காய் வைராக்கியமாய் எழும்பும் என்று விசுவாசிக்கிறவங்க, நிந்தனையாய் பேசும் ஜனங்கள் முன் என் நிந்தனையை மாற்றி நிறுத்துவார். நான் வெட்கப்பட்ட சகல தேசத்திலும் என்னை கீர்த்தியும் புகழ்ச்சியும் மாக்குவார்.